சொந்த வீட்டின் கனவை நனவாக்க மெட்ரோ வாராகி கார்டன், பெரியநாயக்கன் பாளையம், DTCP அங்கீகாரம் பெற்றது.
This is Ramya Sabarinath from Maglook Studios. நான் இந்த மேக்கப் ஜேர்னி பார்த்தீங்கன்னா 2010இல் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ இதோட 15 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ இதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஃபங்க்ஷன்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து நான் என்னோட ஸ்டூடெண்ட் கூட செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ இது வரைக்கும் 35 பேட்ச் வந்து நான் ட்ரைன் அப் பண்ணி அவங்களும் ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்துட்டு நான் அவங்கள ரெகக்னைஸ் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக எல்லாத்தையுமே கூப்பிட்ருக்கேன். ஸோ அவங்களோட இந்த செலிப்ரேஷன் போயிட்டுருக்கு. Thank you.
International ஏதோ சொன்னீங்க.
ஓகே, நம்மளோட அகாடமியோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நம்ம தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல், அதாவது எல்ஏபிடியோட அக்ரிடேட் பார்ட்னர். ஸோ நான் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கனால நம்மளோட ஸ்டூடெண்ட்டுக்கும் என்னால் இன்டர்நேஷ்னல் சர்டிஃபிகேஷன் ப்ரொவைட் பண்ண முடியுது. நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் அவுட் ஆஃப் கண்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, சலூன் ரன் பண்ணுறாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா யூகேல இருந்தெல்லாம் வந்து நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. ஸோ இதை இன்னுமே லாங்காக போகணும். Thank you.
Madam, இன்னைக்கு ஈவெண்ட் சொல்லுங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட பேட்ச் 35 பேட்சோட போர்ட்ஃபோலியோ போயிட்டுருக்குங்க. ஸோ அதெல்லாம் தான் இப்போ போயிட்டுருக்கு. அண்ட் வந்துட்டு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இந்த ஃபீல்டில் வந்து சலூன் ஓனராக இருக்காங்க அண்ட் ஃப்ரீலான்சிங் மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அவார்ட் ஃபங்க்ஷன் மாதிரி பிளான் பண்ணி அந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே போயிட்டுருக்கு.
வேற மேக்கப் அந்த.
இதில்.